Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஒரு நல்ல மாத பிறப்பு, ஒரு நல்ல மாத துவக்கத்துல, அதுவும் ஒரு ஆடி வெள்ளியில வந்து நம்ம உங்களை சந்திக்கிறோம். எல்லாருக்குமே இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப சுபீட்சமாகவும் எல்லாருடைய இல்லத்திலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கட்டும். பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதி வந்து ஒரு கேள்வி பதில். நிறைய நேயர்கள் அதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு என்ன கேள்வி அப்படிங்கிறது உங்களோட சேர்ந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் செவ்வாய் வந்து நமக்கு கன்னி ராசியில் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அஞ்சாம் இடத்துல நமக்கு கேது பகவான். இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்துல ரொம்ப ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயமாக உண்டு. இன்னைக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்துல இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். பல காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் இன்று தீரும். இன்று அஷ்டமி மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமை அவசியம் ஒரு அம்மன் ஆலய தரிசனம் நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சிகளுக்கான உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். பல காலமாக நீங்கள் எடுத்துக்கொண்ட வியாபார முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று உங்களுக்கு தன லாபமான நாளாக அமைகிறது. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சுக்கிரன், புதன், குரு இவர்களினுடைய சஞ்சாரம் பணப்புழக்கங்கள் அதிகமாகும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். நீங்கள் சந்திக்க இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்து இவர்கள் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் நல்லதும் மற்றும் மனதிற்கு நிறைவும் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமி திதியான இன்று இந்த கடகராசி அன்பர்கள் புத்து இருக்கக்கூடிய அம்மன் ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த தூக்கமின்மை மற்றும் குடும்ப பிரச்சனைகள் இன்று நண்பர்கள் மூலமாக தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு வீட்டினுடைய பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் மற்றும் கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மூலமாக பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதும் மனதிற்கு ஆறுதலான ஒரு நாளாக அமைகிறது.
சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து மற்றும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களிலிருந்து ஒரு பெரிய நிவாரணமும் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களுக்கு நல்ல விடை கொடுப்பார். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அது முழுமையான ஒரு வெளிவருவதற்கான பலனை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அலுவலகத்தில் வேலை பளு அதிகமாகும், குடும்பத்திலேயும் பொறுப்புகள் அதிகமாகும். நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்து வந்த பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்தாரிடையே இருந்து வந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் இன்று உங்களுக்கு குழப்பங்களுக்கு நல்ல விடை கிடைக்கும். இன்று வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில் கன்னிராசி நேயர்கள் கண்டக சனிக்கு ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் பல நாட்களாக இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு விடை தருவார். இன்று ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் பணப்புழக்கங்களை அதிகரிக்கும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், குரு இன்றைய நாளில் உங்களுக்கு குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். இன்றைய நாளில் சந்திர பகவானின் சஞ்சாரம் ராசியிலேயும் குரு பகவானின் சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்திலேயும் இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நண்பர்களிடத்தில் சண்டை மற்றும் சின்ன சின்ன மன கஷ்டங்களிலிருந்து உங்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல நாட்களாக இருந்து வந்த நண்பர்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பண விவகாரங்கள், கூட்டு தொழில் வியாபார முயற்சிகள் இது அனைத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கணவன் மனைவி உறவும் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், குரு இவர்களின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைத்து கொடுப்பார்கள். இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு கை கொடுக்கும். வியாபார விஷயமாக இருக்கக்கூடிய பிரயாணங்கள் வெற்றியை தரும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும்.
சந்திரன் இன்று பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். மனதில் நல்ல ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்திலேயும் குரு பகவான் ஐந்தாம் இடத்திலேயும் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தகப்பனால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாகவே அமைகிறது இந்த நாள். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கும். சகோதர சகோதரிகள் இடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். ராசியில் சனி பகவானும் நாலாம் இடத்தில் சுக்கிரன் புதன் குருவும் இருப்பதனால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கூட பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளிலே மாற்றத்தை பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.